கேட்கலாம். வணக்கம் சரவணன், எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த ஆய்வு குறித்தான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் திவ்யா. சேலம் மாவட்டம் கந்தம்பட்டி பகுதியில் பார்த்தோம்னா திருமணி முத்தாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாகவும் சேலத்தாம்பட்டி ஏரி உடைந்த காரணத்தினாலும் இருபுறம் இருந்து தண்ணீர் வந்துட்டு அதாவது கோவை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையை வந்து ஆக்கிரமித்து இருக்கிறது. இரவு பன்னெண்டு மணி முதல் வந்து இப்ப இப்பகுதியில் வந்து போக்குவரத்து வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த தகவல் அறிந்த அதிமுக பொதுச் செயலாளரும் எடப்பாடி எதிர்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி இன்று அந்த பகுதியில் வந்து நேரில் ஆய்வு செய்தார். உடன் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா முன்னாள் அமைச்சர் செம்மலையும் மற்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் வந்து உடன் இருந்தனர். அப்பொழுது மாநகராட்சி அதிகாரிகளை அழைத்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு இப்பகுதியில் ஏற்பட்ட இந்த பாதிப்பு காரணம் காரணம் என்ன என்று அவர் விசாரித்தார். அப்பொழுது பார்த்தோம் அப்படின்னாக்கா திருமணி முத்தாரில் இருந்து செல்லும் தண்ணீர் வந்துட்டு ஆங்காங்கே தடைப்பட்டுள்ள காரணத்தினால வந்து தண்ணீர் வந்து தேசிய நெடுஞ்சாலைக்கு வந்துட்டு ஆர்ப்பரித்து வந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். எனவே வந்து திருமணி முத்தாறில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த அடைப்புகளை வந்து உடனடியாக சீர் செய்ய வேண்டும் என்று அதிகாரிகளை அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் இது போன்று சேலம் மாவட்டத்தில் எந்த இடத்தில் ஆக்கிரமிப்பு உள்ளதோ அல்லது அடைப்பு உள்ளதோ அதனை விரைவாக வந்து சீர் செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இப்பொழுது பார்த்தோம் அப்படின்னாக்கா வந்துட்டு போக்குவரத்து வந்து சீர்படுத்தப்பட்டுள்ளது. அனைத்து வாகனங்களும் இவ்வழியாக அனுப்பப்பட்டு வருகிறது. திவ்யா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சரவணன். இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைகிறது. குமுதம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ஆண்ட்ராய்டு மற்றும் ஐபோனில் குமுதம் நியூஸ் ஆப்பை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள்.